உங்களுக்கு தெரியும் ஒரு தலைப்பு செய்தி வைகோவி உதவியாளர் பிரசாத் கைது என்று அது தவறான தகவல் இங்கே அரசியல் ரீதியான சில செய்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அது ஒன்றிய அரசு அழுத்தத்திற்கு அல்லது ஒன்றிய அரசனுடைய ஐபி ஆர்ஏ ஏ டபிள் அழுத்தத்திற்கு அது நடந்திருப்பதாக நான் அறிகிறேன் அது குறித்து முதலமைச்சர் விரிவாக நான் பேசினேன் இங்க வந்து படகுல போர் நடக்கும்போது போது படகுல வந்தவங்க அதே மாதிரி விமானத்தில் வந்தவங்க பாஸ்போர்ட்டு எக்ஸ்பிரி ஆகி இங்கே வாழ்கிறாங்க அதுமாரி பல பல ஆயிரம் பேர் இங்கே வாழ்கிறாங்க அவர்களை எல்லாம் கைது செய்யணும்னா நம்ம தமிழ்நாடு சிறையே பத்தாது அவர்கள் தஞ்சம் தேடி அகதிகளாக இந்த மண்ணில் வந்தவங்க இதேமாரி கடந்த அதிமுக ஆட்சியில் இருந்தவர்களை கைது செய்த போது நான் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை சந்தித்த போது இந்த இந்த பிரச்சனையை நான் எடுத்து கூறினேன் உடனே டிஜிபி ராமானுஜ் அவர்களை அழித்து நானசேகரன் தலைமைச் செயலாளர் அவர்களை அழித்து வேல்முருகன் சொல்வதில் நியாயம் இருக்கிறது அதனால் கீழ்பிரிவு அதிகாரிகளோ சட்ட ஒழுங்கு அதிகாரிகளோ இதுபோன்ற இருக்கிறவர்களை நீங்கள் தயவு செய்து கைது செய்யக்கூடாது அவர்கள் விரும்புகிற நாடுகளுக்கு செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லி பல பேரை அவர்கள் அனுமதித்தார்கள் அதே மாதிரி சிறப்பு முகாமில் இருந்தவர்களை நான் கொடுத்த பட்டியலை பயன்படுத்தி அன்றைக்கு கியூ பிராஞ்சி ஐஜியாக பொறுப்பாக இருந்த திரு ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் அதே மாதிரி கியூ பிராஞ்சி எஸ்பியாக ஆக இருந்த திரு அருளரசு போன்ற நேர்மையான அதிகாரிகள் எல்லாம் அதை பரிசீலனை செய்து உடனடியாக அவர்கள் விடுதலை செய்யப்பட்டு விரும்புகின்ற நாடுகளுக்கோ அல்லது அனுப்பி வைக்கப்பட்டது முதல்வரும் தங்களுடைய ஆட்சியிலும் செய்ய வேண்டும் பொதுவாக்கெடுப்பு நடத்த வேண்டும் இனப்படுகொலைக்கான ஒரு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்கிற இந்த கோரிக்கைகளை எல்லாம் இன்றைக்கு முன்வைத்து பேசியிருக்கிறேன் இங்கு ஒரு சில தொலைக்காட்சிகள் அவர்கள் வந்து இருநூத்தி ஐம்பது கிராம இலங்கையிலிருந்து வெடிமருந்து எடுத்து வந்தாங்க அப்படின்றது அதெல்லாம் உண்மைக்கு புறமான தவறான செய்தி எந்த ஆதாரமும் அப்படி இல்லை எந்த எஃப்ஐஆர்லயும் அப்படி இல்லை அவங்க பயன்படுத்திய லேப்டாப்பு சிம் கார்டு அவங்களுடைய அதுதான் அவங்க கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்டிருப்பதாக எஃப்ஐஆர் காப்பியில் சொல்லப்படுது அதை தயவு செய்து இங்க இந்திய அரசு புள்ளிகள் மீதான தடையை நீட்டிப்பிற்கு காரணம் தேடுகின்ற போது சில பத்திரிகை முன்னணி ஊடகங்கள் இந்திய அரசுக்கு ஆதரவான செய்தியை வெளியிட்டு அதையே ஆதாரமாக உயர் நீதிமன்றங்களை உச்ச நீதிமன்றத்தில் காட்டுவதற்கு சில ஏற்பாடுகள் நடக்குது இலங்கை புலனாய்வு பிரிவோட சேர்ந்து ஒன்றிய அரசுகள் துணையோடு அதற்கு எங்கள் அப்பாவி தமிழ் மக்களை நீங்கள் பலியாட ஆக்க வேண்டாம் என்பது பத்திரிகை நண்பர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஈழத்தமிழ் சிக்கலில் இங்க இருக்கிற அகதிகளா வாழ்கின்ற மக்களை அது பாஸ்போர்ட் எக்ஸ்பரி ஆன அதை தமிழ்நாடு அரசு மன்னித்து அந்த கட்டணத்தை விதிவிலக்கு பண்ணி விரும்புகிற நாட்டுக்கு அனுப்பி வைக்கலாம் இங்க அவர்கள் இந்தியாவில எந்த வன்முறையிலும் அவர் ஈடுபட போறது இல்ல இங்க எந்த வெடிகுண்டு சட்டத்துக்கு புறமான செயல்களும் அவங்க ஈடுபட போறது இல்ல அதே மாதிரி தமிழ்நாட்டிலயும் அவங்க எந்த இன்னைக்கு பதினஞ்சு ஆண்டுகளமா அப்படி எந்த ஒரு சம்பவமும் இங்க நடைபெறல அதனால அப்பாவி ஈழத்தமிழர்களை நம்முடைய தமிழ்நாடு அரசோ கீழ்பிரியோ கைது செய்யக்கூடாது என்ற வேண்டுகோளை நான் வைத்திருக்கிறேன் அதுபோன்று கைது செய்யப்பட்டவர்களை சிறப்பு முகாமில் அடைக்கக்கூடாது என்ற வேண்டுகோளை வைத்திருக்கிறேன் அவர்களை ஒன்றிய அரசிடமோ இலங்கை அரசிடமோ ஒப்படைக்க கூடாது அப்படி ஒப்படைத்தால் அவர்கள் எல்லாம் முன்னாள் போராளிகள் என்று சொல்லி அவர்களை இலங்கை அரசும் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அதனால விடுபடணும் சொல்லி தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாக வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறேன் இந்த கூட்டமைப்பில் இருக்கிற ஐயா பழ நெடுமாறன் கொளத்தூர் மணி கோவை ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட தமிழ்நாட்டுடைய அனைத்து தலைவர்களும் இந்த முதலமைச்சர் வேண்டுகோளை என்னை அனுப்பி வைக்க சொன்னார்கள் அதை நான் வைத்திருக்கிறேன் சொன்னேன் இந்த நூற்றம்பது தலைவர்களும் உங்களை சந்திக்க விரும்புகிறார்கள் எங்களுக்கு ஒரு நேரம் கொடுங்க ஈழ இனப்படுகொலை பொதுவாக்கெடுப்பு இருக்கிற அகதிகளுக்கான இரட்டை குடியுரிமை அல்லது இவர்களுக்கான மோசமான குடிசைகள் போன்று வாழ்ந்த அந்த மக்களுக்கு இன்றைக்கு நம்முடைய ஆட்சியில் வீடு கட்டி தரப்படுகிறது அது கொஞ்சம் தரமானதெல்லாம் கட்டி கொடுக்கணும் அவங்களுக்கான சில கோரிக்கைகள்லாம் இருக்கு இதையெல்லாம் செய்து கொடுக்கணும் அதுக்கு உங்களை சந்திச்சு பேசணும் நேரம் கொடுக்கணும் முதலமைச்சர்கிட்ட வேண்டுகோள் வச்சிருக்கிறேன் ஆக இது போன்று தமிழ் சமூகத்தின் மிக மிக உயிர்நாடி நாடி பிரச்சனைகளை குறித்து ஒரு பதினஞ்சு தலைப்புகளில் பதினஞ்சு விடயங்களை முதலமைச்சரோடு நான் பேசியிருக்கிறேன் பிரசாந்த் கிட்ட எந்த விசாரணையும் கிடையாது அவர்கள் வந்து அரசியல் அரசியல் துறை பொறுப்பாளர்கள் அவர்கள் இங்க வந்து முன்னாள் முதலமைச்சராக இருந்த எடப்பாடியை சந்திச்சிருக்காங்க திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திச்சிருக்காங்க தமிழ்நாட்டில் இருந்த எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் சந்திச்சிருக்காங்க தலைமறை வாழ்க்கை வாழக்கூடியவர் அல்ல குறிப்பா நேற்று கைது செய்யப்பட்ட சுரேஷோ அதற்கு முன்னாடி கைது செய்யப்பட்ட இலக்கியனோ நாதனோ அவர்கள் பொது வெளியில் இருக்கக்கூடியவர்கள் தான் அந்தந்த காவல் நிலையங்களை பதிவு செஞ்சிருக்காங்க ஆனா அந்த எக்ஸ்பரி ஆகி போச்சு அப்படின்றதால அதனால பாஸ்போர்ட் ஆக்ட்ல கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படி கைது பண்ணோம்னா தமிழ்நாட்டில் பல ஈழத்தமிழர்களை கைது பண்ணணும் அது வேண்டாம் மாண்புக்கு முதலமைச்சர் வேண்டுகோள் வச்சிருக்காங்க பிரசாத் கிட்ட நீங்க உங்க தொலைக்காட்சியில் நேற்று உங்க தொலைக்காட்சியில் மதுரையில் விசாரிச்சாங்க கைது பண்ணிட்டாங்க போட்டாங்க அவர் சென்னையில தான் இருக்கிறாரு தவறான செய்தி இது வந்து ஒன்றிய அரசனுடைய உளவுத்துறை வேண்டும் என்று கூட்டணி இருக்கிற வைகோடைய உதவியாளர் கைது அவர் புலிகளோட இருந்தாரு புலிகளுக்கு அடக்கம் கொடுத்தாரு செய்தியை பரப்பி இதுவே ஆதாரமாக்கி தமிழ்நாடு சார்பா உயர்நீதிமன்ற மனுக்களை கொடுத்து எல்டிடி தடையை நீடிப்பதற்கான ஒன்றிய அரசு சிங்கள புலனாய்வு தேடுகிற காரணத்தை நம்முடைய அரசு நம்முடைய கீழ் பிரிவை ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள் அதுக்கப்புறம் பத்திரிக்கை பத்திரிகை நண்பர்கள் அப்படி ஏதாச்சும் இருந்துச்சா சம்பந்தப்பட்ட வைகோ அணுகிட்டோயோ இல்ல யாங்கிட்டோலத்தூர் அணி கிட்டோரா நிர்மார் ஐயா இல்ல ஈழத்தமிழ் சார்பா இங்க இருக்கிற தமிழர் நட்புறவு கழக நடத்துறான ஐயா காசி அந்த நீங்க கேட்டு செய்து அந்த மக்கள் ஆண்டு காலமாக தாய் மனைவி பிள்ளை குட்டி எல்லாத்தையும் எழுந்து ஒன்றரை லட்சம் உயிர்களை பள்ளி கொடுத்து போராளிகளை அந்த இடத்தில் படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டு இன்றைக்கு எழுதிகளாக உலகம் முழுவதும் அழிந்து கொண்டிருக்கிற அந்த மக்களை என்ன சொல்லுவாங்கல்ல திரும்ப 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 வந்து அவர்களை காயப்படுத்தி அவர்களை வந்து ஒரு தீவிரவாதிகள் ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு கூடங்கள் பத்திரிகைகள் தயவு செய்து துணை போயிட கூடாது நீங்க டைரக்டா எங்கிட்டே கேங்க நாங்க வெளிப்படுத்த பேச தயாராக இருக்கு